குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தெருநாய்கள் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சென்னை உள்பட பல நகரங்களில் நாய்கள் பலரை கடித்த சம்பவங்கள் தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஐதராபாத்தில் உள்ள ஆதர்ஷா நகரில் விஹான் என்ற 2 வயது ஆண் குழந்தை வீட்டு முன் விளையாடிக் கொண்டிருந்தது. ஐந்தாறு தெருநாய்கள் மொத்தமாக சேர்ந்து குழந்தையை கடித்து குதறின. தலை மற்றும் உடல் முழுவதும் காயம் பட்ட நிலையில் குழந்தையை பெற்றோர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு குழந்தை இறந்தது.
ఇంతకు ముందు కూడా జరిగినాయి కదా సార్, ఏం చేయలేదు. ఇప్పుడు మా బాబు కూడా అదే అయింది. ఇప్పుడు ఏం చేస్తారు? ఏం చేయరు.
ఏమైందమ్మా అసలు డాగ్కి?
ఇప్పుడు ఆడుకుంటే బయటకు వచ్చిండు, పది కుక్కలు అటాక్ చేసి.
ఎన్ని గంటల టైం బయట?
7 క్లాస్ అట్లా.
అప్పుడు ఎవరు లేరా అమ్మా? మీరు ఎవరు లేరా?
అందరు లోపల ఉన్నారు, నేను బయటికి వెళ్ళిన మెడిసిన్ కని. అందరు లోపల ఉన్నాడు వాడు. ఆడుకుంటూ ఆడుకుంటూ ఎప్పుడు బయటకు వచ్చిండు చూసిండు. లోపల కనబడతలేనికి బయటకు వచ్చేసరికి లేడు. వేరే వాళ్ళు విలేకరు అని అతను ఆగి కుక్కలన్నిటి వెళ్ళగొట్టిండంట. అంతలోకి వాడు మొత్తం బాడీ అంతా పాయిజన్ అయిపోయింది.
మా ఆగురు.
ఆల్రెడీ ఇంతకు ముందు కూడా అక్కడ కంప్లైంట్ ఇచ్చారంట డాగ్స్, కాకపోతే ఎవరు పట్టించుకోలేనట్టు.
మీరంటే కొత్తగా వెళ్ళారా అక్కడికి? ఎన్ని రోజులు అక్కడ వచ్చి?
1 మంత్ అవుతుంది.
குழந்தை விஹான் விளையாடும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலானது. நாய் கடித்து குழந்தை இறந்தது அதிர்ச்சியளிப்பதாக முதல்வர் ரேவந்த் ரெட்டி கூறினார். இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட பரபரப்பு அடங்குவதற்குள் ஜகித்யாலா மாவட்டம் மாங்கலோவில் வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த 7 வயது தேவேந்திரன் என்ற சிறுவனை நாய்கள் விரட்டி சென்று கடித்தன. உறவினர் ஓடி வந்து நாய்களை விரட்டியதால் பலத்த காயத்துடன் தேவேந்திரன் உயிர் தப்பினான். காயமடைந்த சிறுவனுக்கு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க தெருநாய் பிரச்சனை அதிகமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களிடமிருந்து புகார்களை பெற இலவச தொலைபேசி சேவையை ஏற்படுத்த அதிகாரிகளுக்கு முதல்வர் ரேவந்த் ரெட்டி உத்தரவிட்டுள்ளார். தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடுவது உள்ளிட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கும் பணியில் அதிகாரிகளுடன் உள்ளாட்சி பிரதிநிதிகள் இணைந்து செயல்படவும் முதல்வர் உத்தரவிட்டுள்ளார்.